இரு இரு. நல்ல பால் நீங்க தான் வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க.
ஆடு ஆடு ஆடு. இங்கே தான் இருக்குது பாரு மஞ்சா.
நீ என்ன வரல?
அவனே போடு. வாங்கடா அக்கா.
பிளாக் வந்து பிடிச்சனா அது கையிலே மாட்டுது கரெக்டாக. அவங்க
இது என்ன போகிறாரு? நான் காலேஜுக்கு கம்பெனிக்கு
வேலைக்கு தான் போயேன் டிவிஎஸ்.
சோடிங்க இல்லையா?
ம்.
வேசுவா அது ஒரு யூஸும் கிடையாது.
டேய், மாதம் ஆனால் சம்பளம் தராங்களா? அது போதும்.
என்ன சம்பளம்? அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு அமுச்சிட்டானா அதுக்கப்புறம் உன் லைஃபே போயிடுச்சு அதில்.
இன்னொரு வாட்டி வேற எங்கன்னா சேர்ந்து வேண்டியதான்.
எத்தனை வயசு வரைக்கும் நீ அப்படி போயின்னு இருப்பா?
அவர் என்ன படிச்சுக்கிறாரு தெரியலையா?
டிப்ளமோ படிச்சேன்.
ஆ, அவ்வளோதானே. டிப்ளமோ படிச்சுக்கிறாரு.
இந்த தலுக்கு ஏஜ் வந்து 35 வயசுக்கு மேலே கம்பெனியில் எந்த கம்பெனியும் எடுக்க மாட்டான்.
அவர் தான் 35 ஆகுதா?
சொல்கிறேன்டா, நீ எத்தனை கம்பெனி இது மாதிரி மாறிக்கினே இருப்பா.
100 கம்பெனி மாறுவாங்க.
அதுக்கப்புறம் 35 வயசுக்கு மேலே
அவன் புள்ள சம்பாதிச்சு.
35 வயசுல புள்ள புள்ள சம்பாதிச்சு அது அதிகமாக காசு பண்ணான்.
அவர் அவர் படுறாரு சொல்ல மாட்டாங்க.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
அதே வராது. ஐயோ ஐயோ, போ போ.
ஃப்ரீயா விடுறீங்கப்பா ரெண்டு பேருமே.
பாசம் நல்லா வரும் பாரு.
அம்மானுஷ சக்தியா?
ஓ டி டி தனா.
ஏய் நீந்திரா.
போ, ஒன்னும் ஆகாது போ.
முடிஞ்சு போறான்.
குஞ்சி போ.
அங்க பைப் தூக்க முடியல, இங்க உட்காந்துக்கிறீங்க.
கொஞ்ச நேரம் போத்து.
இரு.
அங்க தூக்கலாம்.
1-3 point. Ball in.
12 பேர் வராமா?
2-3 point. 3 all point. 4-3. 14-13.
Ball out.
இப்போ காலை மாற்றி
Point 5-3. இது பார்த்துட்டு
எல்லாம் மேட்ச் கலப்பா.
6-3 point.
இப்போ என்னடா மேட்ச்?
டேய் வார்ம் அப் மேட்ச் ஐயா.
7-3.
சங்கீதம் ஓப்பன் பண்ணுன்னு சொல்லுது.
யாருன்னா ஃபர்ஸ்ட் பாரு.
தலா 276 வச்சுக்கிறாங்க.
நம்ம
8-3 point.
இந்தியாவா? என்னடா சொல்றா? 276 20 ஓவர் தான்.
19.
276 என்னடா மனுஷன்.
போனானுங்க போடுவாங்க கேள்வி.
Ball out.
யாருடா?
ரிஷப் இவனுக்கு சஞ்சு சாம்சன் ஒரு பூனை ஆள் 6 பால் ஆச்சு, ஒரு ஏறன் அடிச்சு.
என்னவா ரவி சாம்சன் என்னடா சொல்றா?
வார்ம் அப் மேட்ச் எல்லாம் ஆடினா தானே கொஞ்சம் மேட்ச் சேர்ப்பாங்க.
ஏய் ரிஷப் பண்ணிட்டு 53 வச்சுக்கிறேன்டா.
ரிட் அவுட் அதுக்கு
ஹிட் அவுட்டா?
ரிட் அவுட் இது இன்ஜுரி.
4-8. 14-18.
தூபே 16 பாலுக்கு 14. ஹார்திக் பாண்டியா 36 பரவாயில்லடா, ஓகேடா. ரவீந்திர ஜடேஜா 5 பால் 3. லாஸ்ட் அடிக்கிறான்டா ரவீந்திர ஜடேஜா, பரவாயில்ல. ரோஹித் சர்மா 21 வச்சுறான். சுப்மன் கில்ல காட்டினா
உமனுக்கு என்ன மேட்ச்லேயே கிடையாது.
கிடையாது.
15-18.
அப்ப இவன் ஜெயிச்சாலா? இதை காணாமா?
ஜெய்ஸ்வால் தானா இறக்கல.
அவ ஓப்பனிங் யார் யாரு?
டேய் இப்போதைக்கு வார்ம் அப் பண்ணுறதுனால ஓப்பனிங் இவனும் சஞ்சு சாம்சனும் இவனும் வந்துக்கிறான் ரோஹித் சர்மா.
சரி கொடு. இப்போ யார் யார் அவுட் இல்லாமல் வராங்க, not out வராங்க?
அது எப்படி கணக்குனே தெரியல. இது அவனும் நிறைய பேர் அதான் வின்னிங்ஸ்
9-5.
6-9.
16-19. Drop ball. அருமையான drop. Game ball.
ஆடா ரெண்டு மேட்ச் தோத்துனாங்களா?
எங்கள் டீம் ஷட்டர் அவர் மஞ்சுநாதன் பார்க்குறாரு பாரு.
இது அட்டாக் வந்து
ஆ R15 அவர் அட்டாக்கர் அவர்.
யார் வச்சுருந்த தாரான் பையன்?
விட்டுறான்.
இவனா?
ம் வெர்ஷன் 4 எத்தனை இல்லை
எத்தாரில் போல.
ரெட் கலர் வச்சுக்கிற யூத் தானேப்பா?
இல்லை இல்லை ஆ ரெட் இல்லை, ப்ளூ கலரு வெர்ஷன் 4.
ஆ அப்போ ரெட் கலர் வந்து தான் இன்னொருத்தர். ஆ
நான் இன்னொரு பையன் சின்ன ஆரம்பிச்சு பண்ணுறான். 1 love point.
அப்புறம் இப்போ ஒருத்தர் காணாம போயிடுச்சுலா உங்க ஊர்லயா? எவன் பண்ற வேலையா இருக்கும் அதெல்லாம் தெரியலையா? கண்டுபிடிக்கல கடைசி வரையும்.
1 each. Live பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போட. அருமையான ட்ராப்.
சரியான ஆயிடுத்து.
என்எஸ் லவர் ஒரு அட்டாக்கர், அந்த white colour NS lover.
எப்படி போற நீ?
2-3 point. 3 all point.
Point விடாதீங்கடா டேய். இங்கே தாங்க இது போறப்ப.
டேய் அது அந்த பால் வேகமா.
அவருக்கு அவர் பேர் வேகத்துக்கு அடிச்சு எது சுத்தலாம். பேண்ட் சொக்கா போட்டு
5-3 point.
இவன் வந்துக்கிறாங்க.
யாருங்க?
அவன் பேர் என்னது? நவீனா மண்
மணிமா மணி அவனா அவனா
சரத்துல இருக்கிறாங்க.
6-3 point.
டேய் ஆட்டோவை நல்லா செட்டு. ஏய் எங்க டீம் ஆட்டோக்காரனை காட்டினானு.
இரு வரட்டும் சொல்லு.
நான் நான் தான் காட்டு.
கிட்ட வர சொல்லு.
ஏய் வா, என்ன காட்டாத, பயமாக்குது.
சொல்லு.
இவர் எங்க டீம் அட்டாக்கர் பாருங்க. 51 101 பேர் பாக்குறாங்க.
101 பேரா?
ஆமா லைவ்
அது சரி.
டிராப் பால் பேரு இப்போ. அது பேரு.
அவனீஸ்வரா.
அது அமுத்துது தானே அது கணக்கு. அது ஃபிங்கர்லேயே பண்ணுறாங்க.
பிளாக் தான். டேய் கூத்து.